Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் மற்றும் சக்திமான் ரோட்டாவேட்டர் இது இரண்டும் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திரா டிராக்டர் மற்றும் சக்திமான் ரோட்டாவேட்டர் இந்த இரண்டும் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி மஹேந்திராவுடைய யுவோல 585 DI model வண்டிங்க. மேட்டி சீரீஸ் அப்படிங்கிற சீரீஸில் வந்த இந்த வண்டி தாங்க. இந்த வண்டியுடைய HP 50 HP வந்து வரும். ஸ்டேரிங், பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. பிடிஓவும் வந்து உங்களுக்கு வந்து டபுள் பிடிஓ வந்து கிடைக்கும். 540 மற்றும் 540 எக்கானமி பிடிஓ இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிடிஓவில் வந்து வருதுங்க. இந்த வண்டியுடைய மாடல் 2021 மாடல் வண்டிங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2022 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் 1650 மணி நேரம் வந்து ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் அண்டு டேக்ஸ் இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் தாங்க இருக்குது. இந்த வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது மற்றும் டாப்லிங் இது மூணும் பார்த்தீங்கன்னா வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. இந்த மஹேந்திரா 585 DI யுவோ இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு சக்திமான் ரொட்டவேட்டரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. ரொட்டவேட்டர் சக்திமானுடைய 42 கத்தி ரொட்டவேட்டர் தாங்க. மல்டி கீர் பாக்ஸ் ரொட்டவேட்டர் தான். ரொட்டவேட்டருடைய மாடல் 2021 2022 மாடல் ரொட்டவேட்டருங்க. இந்த டிராக்டர் மற்றும் ரொட்டவேட்டர் ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 6,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 6,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. ரெண்டுமே இருக்கிற இடம் பொள்ளாச்சியில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. மஹேந்திராவில் யுவோ 585 DI model வண்டி மற்றும் சக்திமானுடைய 42 கத்தி ரொட்டவேட்டர் ரெண்டு செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.